மக்ருனின்னு கேட்டாலே சின்ன வயசில் அவ்வளோ சிரிப்பு வருங்க. அப்படிப்பட்ட makrunni எப்படி செய்யலான்னு பார்த்துடலாமா? நான் சின்ன பிள்ளையாக இருக்க சொல்ல பாய் வீட்டில் makrunni payasam கொடுத்தாங்க. அது என்னென்னு தெரியாமல் ஆனால் டேஸ்ட்டாக இருக்குன்னு நல்லா மூக்கு முட்டை குடிச்சிட்டேன். ஆனால் இப்போ அந்த மக்ருனியில் காரமான டிஷ்ஷு கூட செய்யலான்னு வளர்ந்த பிறகு தாங்க தெரியுது. அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே கட் பண்ணி வச்சுக்கிட்டேங்க. வெங்காயம், தக்காளி, அப்புறம் புதினா எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், தேவையான அளவுக்கு லவங்கப்பூ எடுத்துக்கிட்டேன். நான் நாலு பூ ஸ்பைசஸாக இருக்கட்டும்னு நல்லா எடுத்துக்கிட்டேன். கொஞ்சமாக ஒரு அஞ்சு கொத்து புதினா, இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கி விட்டுடலாம். இது மாதிரி நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா முருகலாக விட்டுறாதீங்க. இதுக்கு ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதை நல்லா இந்த பதத்துக்கு வந்த உடனே நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது அதை சேர்த்துக்கலாம். அதுவே அதிகம்தான். இதெல்லாம் எதுக்குன்னா நம்ம ஒரு எப்படி சொல்லணும்னா பிரியாணி டேஸ்ட்டு கொடுக்கும் இது மாதிரி செஞ்சு பார்த்திங்கன்னா. அதனால் இஞ்சி பூண்டு விழுது சேர்க்க சொல்கிறேன். காரம் வந்து உங்களுக்கு எப்படி சாப்பிட்ணும், அதாவது காரமாக இருக்கணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூளே போதுங்க. அதுவே ரொம்ப காரமாக இருக்குன்ற மாதிரி நான் ஃபீல் பண்ணுவேன். உங்களுக்கு எப்படியோ நீங்கள் அது மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இதுக்கு நான் ரெண்டு கப்பு, ஓகேங்களா, ரெண்டு கப்புக்கு ரெண்டு டம்ளர் தண்ணியே வைங்க. அதுவே அதிகம்தான். இல்லை நல்லா குழைவாக வேணும்னா நீங்கள் ரெண்டரை டம்ளர் கூட வச்சுக்கோங்க. பேபிஸ்க்கு கொடுக்க போகிறீங்கன்னா மூணு டம்ளர் கூட வச்சுக்கலாம். தண்ணி நல்லா கொதித்து வரப்போ ரெண்டு கப்பு இது மாதிரி நான் அதை எடுத்து கொட்டிட போகிறேன் makrunni. இப்போ நல்லா இந்த உப்பு காரம் எல்லாம் மிக்ஸ் ஆகணும். அதனால் கொஞ்சம் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது வந்து எப்பயாச்சும் ஒரு டைம் செஞ்சு கொடுங்க, அடிக்கடி செஞ்சு கொடுக்காதீங்க. ஏன்னா இட்லி தோசையே சாப்பிட்டு சாப்பிட்டு வெறுப்பாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா செஞ்சு கொடுங்க. இப்போ நல்லா சல சல சலன்னு கொதிக்குதுங்களா? இந்த மாதிரி டைமில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா தட்டு போட்டு மூடி வைக்கணும். நல்லா அந்த கிரேவி பதத்துக்கு வரும், லைட்டாக கொஞ்சம் தண்ணி இருக்கிற மாதிரி. அந்த மாதிரி டைமில் தட்டு போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிங்கன்னா போதுங்க. உங்களுக்கு சுவையான makrunni ரெடி ஆகிடுச்சு. இதில் நிறைய ஷேப்ஸ் இருக்குது. எனக்கு வந்து இது மாதிரி ஷேப் தான் பிடிக்கும். உங்களுக்கு எது பிடிக்கும்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது மாதிரி விதவிதமான டிஷ் எல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மக்ருனிக்கு ஃபைனலாக கொத்தமல்லி தூவி இறக்கி வச்சுருங்க.